டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to voice of Florindians.
Welcome.
அண்ணன் விஜய் கரூர் சம்பவத்துக்கு ஒரு 41 குடும்பங்களை கூட்டிட்டு போய் ஆறுதலை பெற்றுக்கொண்டார்.
ம். ஆறுதல் பெறும் ஷோ. ம்.
ஆறுதலை கொடுத்த மாதிரி ஆறுதலை பெற்றுக்கொண்டாரு அண்ணன் விஜய்.
ம்.
இப்ப அண்ணன் விஜய் ஆறுதல் பெற்றதுக்கு அப்புறம் நேத்தே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ட்விட்டர் பக்கங்கள்ல நெல்லு சம்பந்தமா வந்து இந்த நாட்டுக்காக ஒரு இது ட்விட்டு போட்டிருந்தாரு.
போட்டிருந்தாரு.
ஒரு லெட்டர் பேட்ல டைப் பண்ணி நெல்லு வந்து வளருது அப்படின்னு ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு.
ம்.
சரி, நம்ம அண்ணன் தான் வெளியே வந்துட்டாரு, நம்ம ஏன்டா என்ன உள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லி பதுங்கு கிடையில் பதுங்கு குட்டையில் தண்ணிக்குள்ள இருந்த தாவேக்காவுடைய வாய்களான லொயலா மணி, இந்த ரெண்டு பேரும் தான் தாவேக்கால பெரிய பேச்சாளர்கள் இப்போதைக்கு.
ம். ம். ராஜ்மோகன். ம்.
இந்த ரெண்டு பேச்சாளர்களும் நேத்து சோசியல் மீடியாஸ்ல ராஜமோகனாவது பரவாயில்ல தன்னுடைய பேஜ், அது பேர் என்ன, ராஜமோகன் ரிப்போர்ட்டா, சரி, அந்த அந்த பேஜ்ல வந்து அவர் வந்து அவருக்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணி அதை வந்து இது பண்ணி போட்டிருக்காரு.
ம். ம். சேனல்லயே போட்டாரு. சம்திங். ம். ம்.
இந்த லொயாலா மணி இருந்தாலும் உனக்கு இவ்வளவு தைரியம் ஆகாது சித்தப்பா அப்படின்னு போய் பிஹைண்ட் வுட்ஸ் காரங்க கிட்ட உட்காந்துட்டு போடுறதான் போடுறோம், முரட்டுத்தனமா போடுவோம் அப்படின்னு சொல்லி பிஹைண்ட் வுட்ஸ் கிட்ட வந்து வீடியோ கொடுத்துருக்காங்க.
பிஹைண்ட் வுட்ஸ்ல போய் உட்கார்ந்து. ஆ. ம். ஆ. ஏங்க அவிங்க வெயிட் பண்ணதே அதுக்கு தானங்க. அவ்வளவுதான் ஆறுதல் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து என்ன வேணா பேசுவேன் மாரி.
ஆமா, லொயலா மணி என்ன சொல்றாரு, 32 நாட்களாக நாங்கள் வந்து கட்டி போட்டு இருக்கவில்லை, எங்க கட்சியில போய் பேசுங்கன்னு தான் சொன்னோம், நாங்க ஏதாவது பேசி இந்த பஞ்சாயத்துல வாய் விட்டு எதனா ஆயிருச்சுன்னா நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அந்த பிஹைண்ட் வுட்ஸ் பேச்சு ஆரம்பிச்சிருக்காரு.
ம். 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 ஆ.
எங்களை வந்து பேச வேணாம்லாம் சொல்லலை. டே ஒன்ல இருந்து பேச சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. கட்சி தொடர்பாக நீங்கள் பேசுங்கன்னு தான் சொல்கிறாங்க. எங்களாலே பேச முடியல. அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்திலையும் ரொம்ப கஷ்டத்திலையும் நாங்கள் இருக்கிறோம். அப்போ தலைவர் எப்படி இருப்பார் நீங்கள் யோசித்து பாருங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ராஜ்மோகன் வந்து போவோம்.
ம்.
ராஜ்மோகன் வழக்கம் போலதான் நாங்க வந்து இந்த படத்துல வர அந்த வில்லங்களுடைய டோன் இருக்கும்ல, நாங்க வந்து வில்லங்க கூட இருக்கவங்க டோன், ஹீரோ தான் படத்துல ஹீரோ தான்
டோன் தான். ம். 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 ஏய் என்ன பின்னாடி வந்து ஏய் அப்படின்ற மாரி.
அப்படி கிடையாது. இந்த அறிவாளி வில்லன்கள் பேசுற மாதிரி ஒரு டோன் எடுத்துட்டு நாங்க இந்த இதை வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமான விஷயம் தான், ஆனா பரவாயில்ல ராஜ்மோகன் பேசுறதுல இதை ஏத்துக்கலாம்.
ஆ. ம்.
என்னன்னா இந்த தப்புக்கு காரணம் நாங்க தாங்கிற அளவுலயாவது இருக்கு அந்த பேச்சு.
ம். பேசுறேன். ஆ இருக்கு இருந்துச்சு.
இந்த தப்புக்கு நாங்க தான் காரணம் போல, நாங்க வந்து அவங்கள வந்து தத்தெடுத்துக்க போறோம், மாசம் மாசம் எல்லா குடும்பங்களுக்கும் காசு கொடுக்க போறோம்.
ம். 5000 ரூபா குடுக்க போறோம்.
அந்த நிவாரண தொகையை நாங்க கொடுத்தது மட்டும் கிடையாது, மாதந்தோறும் 5000 ரூபாய் அந்த குடும்பத்திற்கு. இது எங்களுடைய கடமை. மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல இருந்து அவங்க எஜுகேஷன் அஷூரன்ஸ் வரைக்கும் உண்மையிலேயே குடும்பத்தை தத்தெடுத்திருக்கிறோம் தம்பி.
நாங்க இந்த மாதிரி இப்ப எப்படி டோன் மாத்திட்டாங்க அப்படின்னா, தப்பே செய்யலேன்னாங்க, அப்புறம் வந்து இப்ப காசெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தப்பு எங்க பேர்ல தான், நாங்க இது பண்ணிட்டோம்னு சொல்லி கலாய்க்கிறாங்க, காசு கொடுத்துட்டோங்கிற கலாய்க்கிறாங்க.
ஆ. ம்.
நடுவுல இடைப்பட்ட விஷயம் ஒண்ணு இருக்குல்ல,
அபிப்பிராயமும் இல்லாம எப்படியாவது அவங்களுக்கு அந்த காசாவது போயிருங்கிறதுக்கு அக்கௌண்ட்லேயே போட்டோம். யாருமே அதை பப்ளிசைஸ் பண்ணல. ஆனா அதன் பிறகு என்ன பண்ணாங்க, சில மெத்த படித்த மேதாவிகள் 20 லட்ச ரூபா வாங்கிட்டு இவங்க பேசுற பேச்சை பத்தியானு மக்களை கொச்சப்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், அந்த அப்பாவி மக்களை ஏன் கொச்சப்படுத்துறீங்க?
தப்பு செய்யலேன்னு சொன்னதுக்கும் தப்பு செஞ்சேன்னு ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நடுவுல ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்ப சிபிஐ என்ன ஜோக்கரா?
இல்ல இவங்க வந்து இப்ப தப்பு செஞ்சேனே சொல்லல, இப்ப வந்து எப்படி அதை மாத்திருக்காங்க, நாங்க வந்து இப்படிலாம் வருத்தத்துல இருக்கும் போது இந்த சோசியல் மீடியாக்கள் இருக்க ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து எங்களை எப்படிலாம் அடிச்சாங்க தெரியுமா, எங்களை என்னென்ன கேவல கேவலமா கேட்டாங்க தெரியுமா, அவருக்கு தேவையான கொஸ்டின்ஸ் ஃபுல்லா அவருடைய ஆட்கள்கிட்டே கொடுத்து கேட்க வர்றாரு.
ம். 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 கேட்க தான் செய்வாங்க.
என்ன கேட்க வர்றாரு, நீங்க ஏன் பதுங்குழியிலே இருந்தீங்க?
ம்.
நான் பதுங்குழியிலே இல்லையே, நான் வீட்டுல நான் ஜாலியா இருந்தேன், நான் வீட்டு கடை கண்ணிக்கு போய்கிட்டு தான் இருந்தேன், நான் வந்து நான் நார்மல் வாழ்க்கை வாழ்ந்தேன், குவாரண்டைன்ல இருந்தேங்கிற மாதிரி சொல்லிட்டு என் கட்சிக்காக என் கட்சியுடைய முடிவு ராஜமோகன் பேச்சுலையாவது ஏதோ மக்களை ஏமாத்தக்கூடிய பேச்சு இருந்துச்சு.
ம். நான் பங்கருக்குள்ள இருந்தேன். ம். ம். ஆ. ஒரு கஷ்டம் லைட்டா ஒரு மனவலியாவது தெரிஞ்சதப்பா.
இல்ல இல்ல, அது பிராடு தான், ஆனா ஒரு மன வலி.
இல்ல இருந்தாலும் சொல்றேன். ஏழமணி
வேளாமணினே போலாமே, அது வேணாமே.
இல்ல இத சொல்லாம பேச முடிய மாட்டேங்குது.
சரி ரைட் ஓகே.
காவல்துறை அனுமதித்த 3 to 10க்குள்ளார தலைவர் பேச போறாரு. கரூருடைய மேம்பாலத்துல அந்த ரைட்டு எடுக்கிற வரைக்கும் எப்போதும் மற்ற ஊரில் இருக்கிற மாதிரி தான் சூழல் இருந்தது. ஒன்ஸ் ரைட் எடுத்த பிறகு அது ஒரு ட்ராப்னு தெரியாமே நாமளே போய் உள்ள மாட்டிக்கிட்டோம்.
நாங்க கரூர் பைபாஸ்ல போய்கிட்டு இருந்தோம். ரைட்ல திரும்ப தான் தெரிஞ்சு நாங்க டிராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டோம்.
டிராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டோம்.
டிராப்பாடா உனக்கு, அது மக்கள் கூட்டம் உனக்கு டிராப்பா அப்படின்னு நம்ம திரும்ப அவர் மாதிரி நம்மளும் மாத்தி பேசுவோம்.
ம். கேட்போம்.
ஏன் அப்ப மக்கள் கூட்டம் உனக்கு டிராப்பு? அப்ப சரி, இது கூட மக்கள் டிராப்புக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாங்க. யாரும் விஜய் என்ன டிராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டாரு.
ம். டிராப்புக்குள்ள மாட்டிக்கிட்டாரு.
காலையில இருந்து நின்னவங்க பூரா உனக்கு வந்து உன்னை கொல்ல வந்து நிக்கிறாங்களா?
ம். ம்.
சரி ரைட்டு.
சரி, அப்ப ஏன் ரைட் எடுத்த உடனே உங்க அண்ணன் எந்திரிச்சு உள்ள போய் உட்கார்ந்தாரு? அப்ப அது மக்களுக்கான ட்ராப் இல்லையா? அந்த 41 பேருக்கான ட்ராப் இல்லையா அது?
இல்லப்பா, அது நீ ஏன் அதெல்லாம் பேசுற?
ம்.
நீ அதெல்லாம் கேட்கவே கூடாது. உனக்கு கேட்கறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
இல்ல ரைட் திரும்பின உடனே மக்கள் இவங்களுக்கு ஒரு ட்ராப்னா, அப்ப 1.5 மணி நேரம் உள்ள போய் உட்கார்ந்து இவங்க அண்ணன் வந்து மக்களுக்கான ட்ராப்பா இல்ல? அவங்க யாரும் ஏமாந்தாங்க சாவுல.
விஜய் என்ன பார்க்க முடியல அன்னைக்கு.
ம்.
அதனால விஜய் என்ன பாக்குறதுக்காண்டி அந்த முக்குல இருந்து பைபாஸ்ல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்தாங்க.
ம்.
இதை வந்து சொன்னா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி கூட்டம் அதிகமா இருக்கு, பஸ்ஸை உள்ள கொண்டு போவாதீங்கடா, கூட்டம் ரொம்ப ஸ்டாம்பேட் ஆகுதுன்னு சொன்னாலும் ஆதவர்ஜுனா அங்கதான் நாங்க கேமரா போட்டிருக்கோம், அங்கதான் நாங்க ஷூட்டிங் எடுப்போம், அண்ணன் அங்க நின்று பேசினாதான் எங்களுக்கு வசதியா இருக்கும், வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் உள்ளுக்குள்ள பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கி ஸ்டாம்பேட் ஆனதை இப்ப வந்து இவங்க மீட்டிங்ல இவ்வளவு நாள் அமைதியா இருந்தாங்க.
அங்கதான் ஃபோக்கஸ் வச்சிருக்கோம். ம். ம்.
இன்னைக்கு வெளியே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, நாங்க அந்த ஸ்டாம்பேடுக்கு காரணம் கிடையாது, எங்கள் தலைவர் அடுத்த நாள்ல இருந்து இப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னா நிவாரணம் கொடுத்ததை பத்தி பேசுறாங்க, அடுத்து கரூர் சம்பவத்துக்கு காரணம் நாங்களே இல்லைங்கிறாங்க, அடுத்து என்ன சொல்றாங்க, கரூர் இஷ்யூக்கு காரணம் யாருங்கிறத கண்டுபிடிக்கும், உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன பண்றாங்க, இந்த டாபிக்கை விட்டுட்டு 2 நாட்களா நாட்டுல என்ன பிரச்சனை நடக்குதோ விஜய் போட்ட ட்விட்டை பத்தியும் விஜய் அடுத்து போட போற ட்விட்டுகளை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ஆ. ம். ம். அப்ப இந்த 31 நாளா நாட்டுல நடந்ததுக்குலாம் என்ன பண்ணிட்டு இருந்தானுங்களா?
அதான் சொல்லியிருக்காங்கல்ல, எங்களை யாரும் கட்டுப்படுத்தல, விஜய் என்ன கஷ்டத்துல இருந்தாரு, அவர் அண்ணனே கஷ்டத்துல இருக்கணும், நாங்க எப்படி வெளியே வந்து மக்கள் இடையில பேசுறது?
ம். ம்.
நாம தான் பேசல, நம்மளை பத்தி எல்லாரும் பேசணும்.
நாங்க பேசுனா ஏதாவது தேவையில்லாத எங்களுடைய வாய்கள்னால பல பிரச்சனைகள் வரும்.
சரி, சரி. ம்.
அந்த பிரச்சனையோ இல்ல நல்லதோ இப்ப வெளியே வந்து ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கலாம்ல.
ம்.
புஸ்ஸி தலைமறைவா இருந்தாரு, இவங்கெல்லாம் கூட ஏதோ தலைமறைவா இருந்தாங்க, நீ ஏன்பா தலைமறைவா இருக்க?
நீ ஏன்பா தலைமறைவா இருந்த?
சரி ரைட்டு.
இப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. அட்லீஸ்ட் இது தீவிரமடைகிறதுக்குள்ளாயாவது இந்த சாலைகளை சரி பண்ண, குடிகளில் நிறைய பேர் விழுந்திருக்காங்க, அதெல்லாம் தடுக்கணும். இது வந்து மக்கள் பாதுகாப்பு விஷயத்துல நீங்க வந்து எப்போதுமே கூடுதல் கவனம் செலுத்தணும். நம்ம பிரச்சனையா இருந்தாலும் சரி, இங்க மான்சூன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இதுல வந்து கட்டாயமா அரசியலை தள்ளி வைத்து விட்டு அவர்கள் வந்து மக்கள் பாதுகாப்புல இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, மாநிலத்தை ஆளும் கட்சிக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்.
ம்.
மக்களின் பாதுகாப்பு தான் எங்களுக்கு முக்கியம், மக்களை பாதுகாப்பா பாத்துக்குங்க.
ம்.
மழை வெள்ளம், இந்த நெல்லு பிரச்சனை, இப்ப என்ன பிரச்சனைனா சோசியல் மீடியாஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஆளுங்கட்சிக்காரங்க ஃபுல்லா மழை பெஞ்சு சென்னையில இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, தண்ணியே நிக்கலன்னு எடுத்து சென்னையில முங்குற பாலத்தை பூரா எடுத்து போட்டு விட்டாங்க.
ம். ம். ம்.
என்னடா இவ்வளவு மழை 2-3 நாளா பெஞ்சு தண்ணி நிக்கலையேன்னு இவங்களுக்கு வந்து கடைசியா ஓஎம்ஆர் எடுத்திருக்காங்க.
அடுத் ம்.
ஓஎம்ஆர்ல மெட்ரோ வேலை போயிட்டு இருக்கு, 3 ரோடு மேல போயிட்டு இருக்கு, 3 மணி நேரம் நிக்குது தண்ணி, 4 மணி நேரம் நிக்குதுன்னு வைங்க.
ரோடு. ம்.
சரி அதெல்லாம் ஒரு ஓஎம்ஆர்ல ஏன் தண்ணி நிக்குது?
ம்.
சென்னையிலேயே தண்ணி நிக்கிற இடம் ஓஎம்ஆர் தான் போல.
ஓஎம்ஆர் போல.
சரி ஓஎம்ஆர்ல ஏன் தண்ணி நிக்குது? ரைட், இந்த கேள்வி வந்து எடுத்திருக்காரு.
ம்.
மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் பாதுகாப்பு தான் முக்கியம். யாரு பேசுறா? தவெகவை சார்ந்த ராஜ்மோகன் என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த ராஜ்மோகன்
அவங்க வந்து கட்சி மீட்டிங் நடத்தினாங்க, கேத விழுந்தது எங்களுக்கான கிடைத்த பலிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சரி, ஓகே. ம்
சரி, மக்களின் பாதுகாப்புக்கு தான் முக்கியமா, பாதுகாப்பை பத்தி பேசக்கூடிய கட்சி இது. ரைட், சந்தோஷம் ஐயா.
ம்
நாட்டு நலன்கள் என்னதான் போயிட்டு இருக்கு. மத்த கட்சிக்காரன் எவனையும் திட்ட மாட்டான்.
ம்
ஏடிஎம்கே காரன் இப்படி பேசுறத பத்தி எடுக்கவே இல்லை, Edappadi ஸ்டாண்டுக்கு வரவே இல்லை. சரி, ராஜமோகன் கூட வந்துட்டு தான் கட்சி வந்து எடுத்த நடவடிக்கையும் கொடுத்த பணத்தையும் வச்சு நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க பணம் கொடுத்துட்டோம், அவங்கள பாதுகாக்க போறோம், அவங்க எங்க சொந்தங்கள் அப்படின்னு Seeman மாதிரி ராஜமோகன் ஒரு பக்கத்து ஊரை ஏமாத்துற வேலைகளை பார்த்தாலும் தன்னுடைய சேனல்ல போட்டு அவருக்கு ஏத்த கேள்விகளை பேசிக்கிட்டு.
ம் ம் ம்
இதுக்கு அடுத்து லொயலா மணி அண்ணனுக்கு வருவோம்.
ம். ஏங்க அந்த பேரை சொல்லாதீங்க. அந்த காலேஜுக்குன்னு ஒரு நல்ல வரலாறு இருக்கு. இந்த தற்குறிகள்லாம் அந்த பேர் வச்சு ஏங்க சொல்லணும்?
மணி சரி, மணி அவர்களுக்கு வருவோம்.
மணி அவர்கள்.
மணி என்ன சொல்லியிருக்காரு அப்படி பாத்தீங்கன்னா, தைரியம் ஜாஸ்திரா உனக்குங்கிற மாதிரி பிஹைண்ட் வுட்ஸ்ல போய் அந்த கேள்வி கேட்கறவன் கேட்கறான்.
ம்
ஆனா எனக்கு என்ன அந்த பத்திரிகையாளர்களுக்கு எல்லாம் என்ன வாய் எதுவும் இல்லையா? அவங்க கேட்கறாங்களே, இவங்க அந்த கேள்விக்கு தவறான பதில் சொல்றாங்களே, எப்ப நான் கேட்ட கேள்வி இது, நீ சொல்ற பதில் இதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
இப்ப ஏன் சிபிஐ வேணாங்கிறீங்கன்னா, சிபிஐ நீங்க தானே கேட்டீங்க அப்படின்னா லொயலா மணி என்னங்கிறாரு, அது எதிர்கட்சிக்காரங்க சதி அப்படின்ட்டு அடுத்த பேச்சு வேற பேச்சு பேசுறாரு.
ம் ம்
மடை திருப்பும் பேச்சுதான் அது. என்ன மடை பேச்சு மேல மாத்திட்டு தானே போற.
ம்
நீதிமன்றத்துக்கு போனோம். சிபிஐ நாங்க கேட்கல, திரும்பவும் சொல்றோம். ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமையில் ஒரு விசாரணை குழு வேண்டும் என்று நாங்க கேட்டோம். விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. சிபிஐ நாங்க கேட்கல,
இதே நம்ம உட்காந்துருந்தோம்னு வைங்களேன், ஏப்பா நாங்க கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன,
ம். அப்படிலாம் இல்ல, கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்றான்னு தான் கேட்கணும். ம்.
நியாயமா இது வந்து நம்ம ஒயின் ஷாப்புகள்ல பேசுற பேச்சு.
சரி.
நான் கேட்டது என்ன, நீ சொல்றது என்ன.
ம்
வந்தோட்டி லொயலாமணி தன்னுடைய அண்ணனின் பெருமைகள், நாங்கெல்லாம் ரொம்ப மனசு வருத்தத்துல இருந்தோம், எங்களால அந்த வருத்தத்துல இருந்து வெளியவே வர முடியல, எனக்கே இவ்வளவு வருத்தம் இருக்கு, எங்க அண்ணனுக்கு எல்லாம் எவ்வளவு வருத்தம் இருக்கும்,
ம் ம் ம்.
எங்களாலே பேச முடியல. அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்திலையும் ரொம்ப கஷ்டத்திலையும் நாங்கள் இருக்கிறோம். அப்போ தலைவர் எப்படி இருப்பார் நீங்க யோசித்து பாருங்க.
எங்களோட
என்ன என்று தகவலா இல்ல அதையாவது கன்ஃபார்மா சொல்றாங்களா?
வருத்தமா இருக்கு. இவர் வந்து எங்க அண்ணன் வந்து வருத்தப்படுறாரு.
ம்.
சரி, நேத்து வந்து அங்க கூட்டத்துக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, கேட்ட இடங்களை தரவில்லை, அவர்கள் கொடுத்த இடத்துல நாங்க போய் மீட்டிங் வச்சா எனக்கு என்ன பாதுகாப்புன்னு கேக்குறேன்,
ஓகே. ம் ம் ம்.
டிஜிபி அலுவலகத்தில் மெயில் மூலமாக நாங்கள் ஒரு அனுமதி கடிதம் கேட்கிறோம். உங்களை நம்பி நாங்கள் எப்படி கரூருக்கு வர முடியும்? என்ன பாதுகாப்பு நீங்க கொடுப்பீங்க?
எங்க அண்ணனுக்கு என்ன பாதுகாப்புன்னு கேக்குறேன். அப்படியே கேக்குறாங்க.
இந்த பேச்ச அப்பயே கோர்ட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே, நாங்க கேட்ட இடம் கொடுக்கலன்னு.
இல்ல அதை கேட்டு அதையும் கேக்குற அப்படி அதையும் அந்த கேக்குறாரு.
ம்
இல்ல நாங்க வந்து அங்க இருந்து நாமக்கல்ல பார்த்தோம், கரூர் ஈரோட்ல கேட்டோம், இந்த இடம் வந்து குட்டியா இருக்கு, அவங்க கரூர்ல அவங்க கொடுத்த இடம் 200 பேர் தான், இவங்க வந்து கரூர்லயே பெரிய இடம் தான் தராங்க.
ம்
ஈரோட்டில் இடம் பார்க்குறோம், நாமக்கல்ல இடம் பார்க்குறோம், பல மாவட்டங்களில் இடம் பார்க்குறோம். அனுமதி கிடைக்குது, அந்த மண்டபத்தை சார்ந்தவர்கள் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் அழுத்தத்தின் பேரில் திடீர்னு இல்லைங்க பண்ண முடியாதுங்க அப்படின்றாங்க.
இப்போ இதனால தான் இங்கே சென்னைக்கு வர வச்சு சந்திச்சாரா உங்க தலைவர்?
ஆமாங்க,
இங்க வந்து என் தலைவர் 8 மணி நேரம் தங்குறதுக்கு வசதி வேணும்.
ம் ம்
கரூர்ல என்ன 5 ஸ்டார் ஹோட்டலா இருக்கு? கரூர்ல எங்க தலைவர் வந்து 8 மணி நேரம் தங்குறதுக்கு, 8 மணி நேரம் மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் வேணும்.
ம்.
நாங்கள் 8 மணி நேரம் ஒரு நிகழ்வு நடத்துவதற்கு உண்டான ஒரு இடத்தை பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பாதுகாப்பு சூழல் நிறைந்த ஒரு இடமா இருக்கணும். தலைவர் அவர்கள் மனசு விட்டு பேசணும், மனசு விட்டு உரையாட வேண்டும் என்று ஒரு இடத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
நம்ம என்ன கேண்டில் லைட் டின்னருக்கா போறோம்?
போறோம்.
மேல போய் மாடியில் நின்றுட்டு ரூப் டாப் போட்டுட்டு நின்னுட்டு அப்படி ஹாய் I மேக்னா.
ஒரு மூட் செட் பண்ணிட்டு போறதுக்கு. ம். இல்லைங்க. ஸ்கிரிப்ட் பேப்பர் படிக்கிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் கூட வேணாம்.
சரி ரைட். இல்ல அந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்சுவலா இவங்களுக்கு அந்த குடும்பத்தை தனித்தனியா அடைக்கிறதுக்கு இடமும் கிடையாது. இங்க கரூர்ல அந்த குடும்பங்கள்ட்ட தனித்தனியா வந்து பேசுறதுக்கு இடமும் இல்ல. இவங்க வந்துட்டு ஒவ்வொரு இடமா வில்லங்கம். இவங்களுடைய பாலிசி என்னன்னா விளங்காத இடமா கேட்கறது.
ம்.
கேட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்தா திரும்ப ஏதாவது பஞ்சாயத்து ஆகுமேன்னு கேட்டா தமிழக அரசு எங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது, அடக்குது, எங்களை போட்டு டப்பாக்குள்ள அடக்கிடுறாங்க, விளக்குக்குள்ள அடக்கி பூதமாக்கி 1000 வருஷம் எங்களை கழிச்சுதான் ஆட்சி கரவிடுவாங்க போல அப்படின்ட்டு 2 மாசம் கழிச்சு 1 மாசம் கழிச்சு நேத்து வந்து ஒரே அப்பீத்து, உங்களை நம்பி நாங்க எப்படி வர்றது, எங்க தலைவருக்கு என்ன பொறுப்பு, அப்போ உங்க தலைவரை நம்பி வந்த உங்களுடைய அன்பு சொந்தங்கள், உங்களுடைய அன்பு குடும்பங்களுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, அதுல என்ன ஒரு நீங்க வேலையை பார்த்து வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
இடம் குடுக்கல. அடக்குது, ஒதுக்குது. ம். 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 41 பேர். ம். ம்.
தலைவர் மனசு விட்டு பேசணும்.
ம்.
தலைவர் மனசு விட்டு பேசுறதுக்கான இடங்களை இந்த தமிழக அரசு செஞ்சு தர முடியல.
ம்.
அதனால எங்களுக்கு மனசு விட்டு எந்த இடம், நாங்க வந்து காசை வந்து அன்னைக்கே கொடுத்துட்டோம், காசை முதலே போட்டோம்.
ம்.
ஆனா நாங்க இதை விளம்பரமாக்க விருப்பப்படவில்லை. விளம்பரமாக்க விருப்பப்படவில்லை என்றால் அப்புறம் எதுக்கு நீ வந்துட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கீங்க?
ம்.
இதெல்லாம் கேட்கக்கூடாதுதான். கேட்டா இவங்க கமெண்ட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா
ஏங்க அவிங்க பேசுறனால தானே நம்ம கேட்கிறோம்.
இந்த குட்டி குஞ்சான்ஸ் எல்லாம் நேத்து போட்ட வீடியோக்கே உள்ள வந்துட்டு இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல, இடம் கொடுக்கல.
ஆபாசமான. ம். டேய் இடம் ஃபர்ஸ்ட் நீங்க எங்கடா கேட்டீங்க? நீங்க கேட்கவே இல்லடா. கேட்டா தானடா குடுக்கறக்கு.
இல்ல இவங்க கேட்ட இடம் வந்து என்ன இடம்னா கரூர்லயே திரும்ப வந்து கரூர்ல ஆக்சுவலா அவர் தங்குற அளவுக்கு சொபஸ்டிகேட்டடான ஹோட்டல்ஸ் கிடையாது.
ம். ஏங்க ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கலைங்க. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவர் கரூர்ல நடத்துறாருன்னா கரூர் எஸ்பி ஆபீஸ் போய் கேட்கணும். சென்னையில இருக்க டிஎஸ்பி ஆபீஸ்ல குடுத்துருக்காங்க. அவங்க வந்து நீங்க கரூர்ல கேளுங்கன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கு அடுத்து இவங்க கேட்கவே இல்ல. இதுதான் உண்மை.
என்ன மேட்ச் என்ன கேம்னே தெரியல உனக்கு.
ம். தெரியல. நீ இத நாம அன்னைக்கு ஒண்ணு சொன்னோம் ஞாபகம் இருக்கா? இவனுங்கெல்லாம் நாளைக்கு என்ன பண்ண போறானுங்க? நான் விஜய் எங்க நிக்கிறானோ அங்கதான் வந்து ஓட்டு போடணும், ஐடி தூக்கிட்டு வருவோம்னு சொன்னோம்ல, அதே மாதிரிதான்.
இல்ல இன்னொன்னு, இந்த தவெகவை சார்ந்தவர்களும் இந்த சோசியல் மீடியாஸ்ல ரீல்ஸை ஃபுல்லா பார்த்துட்டு, ஓ அண்ணனை முடக்குறாங்க போல, அண்ணன் இல்லாட்டி அண்ணன் வந்து கிளப்பிடுவாரு, அண்ணன் வந்து நல்லவர் தான், 32 நாள் மன வருத்தத்துல இருந்தா அந்த 3 நிமிஷம் வீடியோ எதுக்கு விடுறீங்க, 3 நிமிஷம் கழிச்சு ரீல்ஸ் அவர் போய் மக்களை பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்கு அறிக்கை விடுறீங்க, இந்த 32 நாள் வீட்டுல உட்காந்து அறிக்கை போட்டுருக்கலாம்ல, நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, ஏதோ அரசியல் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் ஏதோ பண்றாங்க, என்ன மாதிரி பேசியிருக்கலாம்ல.
ம். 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 போட்டுருக்கலாம்ல. ம். இல்ல ஏன்னா ஆல்ரெடி இவர் பண்றதே வொர்க் ஃப்ரம் ஹோம் தான். அதான் அந்த 34 நாள் பண்ணிருக்க வேண்டியது தானே.
இன்னொன்னு நீங்க நேற்று சொன்னதுல ரொம்ப பிடித்த விஷயம் என்னன்னா, பஸ் சொன்னீங்க பாருங்க, அடுத்து ஷூட்டிங் போகணும்.
ஷூட்டிங் போகணும். ம்.
ஷூட்டிங் போறதுக்கு நம்ம எதுனா பண்ணாதான் வெளியே விடுவாங்க.
வெளியில விடுவாங்க.
இன்னைக்கு நம்ம போய் இப்படி இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இதை பத்தி கண்டுக்காம நம்ம ஷூட்டிங் போனோம்னா நாளைக்கு என்ன பேசுவாங்க, ஊர் மக்கள் நம்மள என்ன பேசுவாங்க, இது பத்தாவதுக்கு சரி ரைட்டு வெளியே வந்துட்டாரு இப்போ
ம். உண்மையா ஒண்ணு சொல்லட்டுமா? இவரு அதை பண்ணாம போயிருந்தாலும் கூட இவனுங்கெல்லாம் வந்து போய் முட்டு தான் கொடுப்பானுங்க.
முட்டுவானுங்களா?
முட்டு கொடுப்பானுங்க.
முட்டிட்டு தான் இருக்கானுங்க. ஏன் ஏன் என் கூட சின்ன வயசுல சுத்தினவன் வந்து விஜய் ஃபேன்ரா, அவன்கிட்டயே என்னால பேச முடியலடா.
ம்.
அவன் பேசுறதெல்லாம் என்னால வாங்க அப்படி கொஞ்சம் நாள் அறிவா இருடா, வயசு 30 ஆக போகுதுடா.
ஒரு 5 ரூபா நீ வாங்கி கொடுத்து நியூஸ் பேப்பர் படிடா.
இல்ல அது சொன்னா இவங்க அந்த ரீல்ஸை பார்த்துட்டு வந்து ஒரு எதிர்கருத்து சொல்றாங்க பாரு, ஏன் எங்களை முடக்குறீங்க, எங்களை ஏன் வந்து உள்ளுக்குள்ள ஒளிச்சு வைக்கிறீங்க?
ம். இல்ல ப்ரோ, இன்னொன்னு அவங்க ஒரு கேள்வி சொல்றாங்கன்னா நம்ம துறக்கிறதுக்குள்ள ஒரு 10 கேள்வி. டேய்.
இல்ல நான் என்ன சொல்றேன், டேய் ஒருத்தர் நான் சொல்றேன், அவன்கிட்ட சொல்றேன், டேய் வெளியே போறதுன்னா 1008 விஷயம் இருக்குடா, 1008 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வாங்கணும்டா. அதெல்லாம் கிடையாது, நாங்க வெளியே வரோம்னா வருவோம், எங்களுக்கு டைரக்டா வந்து ஜட்ஜு தான் பேசணும், டைரக்டா இவர் தான் வந்து பேசணும், மோடி கிட்ட தான் நாங்க பேசுவோம், எங்களுக்கு கான்வாயெல்லாம் வேணும்.
ம். ம்.
எனக்கு புரியல, இவங்க பேச்ச வந்து என்னால சமாளிக்கவே முடியல.
டேய் உங்க ஒண்ணு என்னடா ட்ரம்ப்புக்கு ஈக்குவலாடா? ட்ரம்ப்புக்கே இதெல்லாம் கிடையாதுடா இந்தியா வந்தாருன்னா.
நீ ஏன் விஜய் நான் தேவலாம் பேசிட்டு இருக்க நீ?
உண்மை அதுதாங்க.
ரைட். இப்படி லொயலாமணி, ராஜ்மோகன் தனது வாய்களை திறக்க ஆரம்பித்து விட்டனர்.
கதறி கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல திறக்க ஆரம்பிச்சுட்டு.
ம்.
இந்த திறக்கிறதுக்காக என்னென்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்கன்னா, நாங்க வந்து அன்புக்கு அடிமை, அன்பு தான் ஜெயிக்கும், நாங்க வந்து முன்னாடி வந்து தப்பு செஞ்சோம்னு ஒத்துக்கவே இல்லை, இது நடந்தது ஏதோ ஆயிப்போச்சு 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 ஆயிப்போச்சு, அந்த ஆயி போனதுனால இந்த தப்புக்க நாங்க வந்து தண்டனை அனுபவிக்க முடியாது.
ம். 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 ஆயிப்போச்சு. அவ்வளவுதான். ம்.
இதை தவெக மணி என்ன சொல்றாரு அப்படி பாத்தீங்கன்னா, சரி ஆளும் கட்சியில வந்து சிஎம் என்ன சொல்றாருன்னா, போய் தொலையுது, வந்துட்டாங்க, மீட்டிங்கை போட்டாங்க, என்னமோ ஆயிப்போச்சு, இது பொறுப்பு தலையில எங்க தலையில விழுகும், நாங்க பாத்துக்கிறோம்டா, அவங்க வேலையை பாருங்கடா, அந்த ஆள என்னடா தப்பு சொல்றதுன்னு சிஎம் சொல்லியிருக்கதை இவன் எப்படி மாத்துறான் அப்படின்னா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு மாணவர் குழுக்களை வைத்து காலையில விஜயை அரெஸ்ட் பண்ண வேணும்னு நோட்டீஸ் போடுறாங்க, போஸ்ட் அடிக்கிறாங்க, இங்கிட்டு நல்லவர்கள் மாதிரியும் பேசுறாங்க, இங்கிட்டு ஈவினிங் ஆனா கெட்டவங்க மாதிரியும் பேசுறாங்க அப்படின்னா, இல்ல இது இவரை விஜயை அரெஸ்ட் பண்ணுவது ரொம்ப ஈஸியான விஷயம்.
ம். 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 ம்.
காரணம் யாரு? இப்படி பல படத்துல வர அரசியல் இவங்க எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா விஜய் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வைக்கிறதோ,
என்னமோப்பா கோர்ட் எப்பயோ சொல்லிட்டோம். இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள போடு அவ்வளவுதான்.
இந்த படத்துல சொல்ற மாதிரி நீ உள்ள போயிருக்கலாம்.
ம்.
இன்னொன்னு, இது இப்ப மட்டும் விஜய் வந்து உள்ளுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னா இவங்க வெளியே இருக்க அணில்களுடைய கீச்சு சத்தங்களோ என்ன பண்றதுனே தெரியாது அவங்களுக்கு.
அவ்வளவுதான். பீகார் ஆக்கிருவானுங்க தமிழ்நாட்டை.
கடிச்சு வச்சிருவானுங்க, அவனையா கடிச்சு வச்சிருவானுங்க.
இல்ல இல்ல பீகார் ஆக்கிருவானுங்க.
இல்ல உண்மையான விஷயம் நான் என்ன கேக்குறேன், விஜய் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
விஜய் இப்படித்தான் தெரிஞ்சு போச்சு, அதுக்கு முன்னாடி 3 மீட்டிங்ல தெரிஞ்சு போச்சு, விஜய் லேட்டா தான் வருவா, அப்படி விஜய் லேட்டா தான் கிளம்புவா, அப்படி மக்கள் மீது நம்பிக்கையே கிடையாது, அவருக்கும் நம்பிக்கை கிடையாது, மக்கள் வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க அவர் மேல.
ம். ம்.
விஜய் இப்படித்தான் இப்படித்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்ப தெரிஞ்சு போன நீங்கள் மக்களாகி நீங்கள் உங்களுடைய மண்டகுள்ள இருக்க மூளையை கொஞ்சம் பயன்படுத்தி, அண்ணன் வந்து 12 மணிக்கு சொன்னா விவேக் ஒரு படத்துல ஓடுவார்ல, டவுன் பஸ் என்னைக்குடா இங்க நின்று இருக்கு, அங்கதான்டா நீங்க, அது மாதிரி அண்ணன் 7 மணிக்கு தான்டா வருவாரு, நீங்க படகு போட்டி சாயந்தரம் நடக்கும்டா, அப்போ நீங்க போகணும், நீங்க வெயில் தாழ கிளம்பி குடும்ப குட்டியோட பைய போய் எங்கேயாவது ரோட்ல எடுத்துட்டு போகணும்.
ம். சேஃப்டியை பாத்துக்கோங்க. ம். அங்கதான்டா நிக்கும். ம். 4 வாட்டர் can கீட்டர் கேன்லாம் எடுத்துட்டு வாங்க. ம்.
இல்ல கட்சி நடத்துறவங்க தண்ணி கேன் தரமாட்டாங்களாம், பஸ்ஸுக்குள்ள இருக்க கேஸை உடச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க 20,000 பேத்துக்கு 20,000 தண்ணி கேஸா வச்சிருக்காங்க, தண்ணி கேன் இதா, சரி ரைட்டு, இதான் சொல்றாங்க, காசை கொடுத்துட்டோம், நீங்க எங்களுக்கு காசு கொடுத்துட்டீங்க இப்படி கிண்டல் பண்ணோம், நாங்க வந்து எவ்வளவு நல்லவங்க, நாங்க எவ்வளவு பாசமா பாத்துப்போம், நீங்க இப்படிலாம் இருக்காதீங்க, நாங்க என்ன அப்படி டெத்தெல்லாம் நடக்கதான் செய்யும், நீங்க என்ன பண்ணுங்க, விக்கிரவாண்டி இங்க இதுல இறந்தவங்க பூரா பேமெண்ட் கொடுங்க, இது நம்மளுடைய கோரிக்கைடா, பேமெண்ட்டை கொடுங்க, நீங்க எல்லாம் பாத்துங்க.
ம். அதான் பேமெண்ட் கொடுத்துட்டோம்ல. ஆ. பேமெண்ட் கொடுங்க. கோரிக்கை. செத்தவன் குடும்பம் ஆல்ரெடி போஸ்டர் அடிச்சு விட்டியே அதுக்கு ஒரு டியூட்டி கூட போடல. இதுல நாம சொன்னா பண்ணிட போறாங்களா?
இதுல ஒருத்தர் சூசைடு பண்ணான், ஒருத்தன் ஒரு பெருசு, ஆஹா காசு தராங்க நம்ம வீட்டுக்கு பாரமா இருக்கிறதுக்கு, இவங்க விஜய் என்ன நல்லவர் நினைச்சு கரூர்ல நேத்து அன்னைக்கு கரூர் பக்கத்துல ஒரு ஆள் செத்து போனாரு, ஒரு மினிஸ்டர் பேர் வெளியே வச்சுட்டு செத்து போனார்.
கரூர்ல ஒருத்தன் சூசைட் வேற பண்ணான். ம்.
ரைட், இதெல்லாம் விடுங்க.
ம்.
லொயலாமணி அடுத்து என்ன சொல்றாரு அப்படி பாத்தீங்கன்னா, கூட்டணி பத்திய கேள்வி, லொயலாமணி வந்து பெரிய தலைவர், அவர்கிட்ட கூட்டணி பத்திய கேள்விக்கு பிஹைண்ட் ரோட்ஸ்ல கேக்குறாங்க.
ஆ.
இல்ல இன்னைக்கு அவர் பெரிய தலைவர் தான், தவேகாவுடைய கட்சியில இன்னும் 10 வருஷம் கழிச்சு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும்.
எனக்கு வார்த்தை வாயில வந்துரும், பேசுங்க.
சரி வேணாம் வேணாம் அந்த வார்த்தையை சொல்லாத, சரி ரைட்.
ம்.
இந்த இவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி கூட்டணிக்கு நீங்க இப்படி கேட்கறாங்களே அப்படின்னு. என்றும் தலைவர் விஜய் தான், பாஜக கொள்கை எதிரி, நான் இது நாட்டுல ஆப்போசிட் எதிரி திமுக தான், மாற்றமே கிடையாது.
ம். ம். ம்.
விஜய் நான் எப்படா அப்படி சொன்னேன், நீ ஏன்டா போய்
ம். <laughs>
இந்த கட்சியில நான் வந்து பொறுப்புல இருக்கேன். நான் சொல்றேன், அண்ணன் விஜய் அவர்களின் தலைமையில் தான் கூட்டணி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி. எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கொள்கை எதிரி பிஜேபி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் எதிரி திமுக, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிஜேபி என்பது பாசிசம், எந்த இடத்துலையும் மாற்று கருத்தே கிடையாது. அதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். நான் எதுங்க கூட்டணிக்கு போனோம்?
ராஜ்மோகனாவது அந்த ஆளு இதுல போட்டு எடிட் பண்ணி நீட்டா வெளியே விட்டான், நீ போய் பிகைண்ட் விட்டு அவங்க ஓரளவுக்கு தான் விட்டுருக்காங்க.
ம். விஜய் சொல்லுவாரு, தம்பி உருட்டாதப்பா, உருட்டிருவாங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல இப்ப வந்து என்னன்னா, என்றுமே முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தானா, விஜய் வந்து கூட்டணி சேர மாட்டாரா எங்களோட யாரா?
ம். ம்.
இப்ப என்னங்கிறாங்க, கொள்கை எதிரி பாஜகவா.
ம்.
ஆனா பாஜக வந்து சேர்த்துக்கிட்டா இப்ப பேச்சு ஜாலங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து இவங்க கூட சேர்ந்து சேர்த்துக்குவாங்களாம்.
ம். சேர்த்துக்குவாங்க.
அது சொல்ற அப்படித்தான் இருக்கு. பாஜக வந்து நாங்க தான் தலைமை,
நீ வேணா எங்க தலைமையில வா. ம்.
எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுடைய தலைமை ஏற்று கூட்டணிக்கு வருவார்கள். அதற்கு உண்டான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு.
யார் அப்பாவா இருந்தா என்னடா பிரச்சனை, நீ ஃப்ரெண்டு கெட்ட வேணா சேரக்கூடாது, அது என்ன நீ கூட்டணி வச்சா வர்றது, அவன் கூட்டணி வச்சா நீ போகாது, எனக்கு புரியல.
ம். ம்.
ரெண்டும் ஒண்ணுதானே.
ம்.
இங்க
அப்ப நம்ம Edappadi, பிஜேபி இத்தனை நாளா முட்டு கொடுத்தாங்களே, தமிழிசை சவுந்தரராஜன், Edappadi பழனிசாமி, எச் ராஜா.
ஒரு ஒரு பெரிய கட்சி நம்மளோட வருது, இணைய போகுது, இணைஞ்சு கலந்துக்கிட்டு நம்ம இந்த நாட்டையே கைப்பற்ற போறோம்.
ம்.
ஆனா அந்த கட்சிக்கு பிரெயின்ங்கிற கிடையாது, அதனாலதான் அந்த கட்சியை கூட்டு வந்திருக்கோம்.
ம்.
அந்த கட்சி வந்து ஒரு கொடூரமான கட்சி, நீங்க யாரும் பார்க்க முடியாத கட்சி. Edappadi கூட்டத்தெல்லாம் பார்த்து ஏமாந்துட்டார் போல. Edappadi ஏன் அப்படி சிஎம் வச்சிருந்தாங்கன்னு தெரியல நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க.
ம்.
இப்படி எல்லாம் Edappadi பண்ணுவார் இருந்தா கண்டிப்பா வாய்ப்பு குறைவுதான்.
வச்சிருக்க மாட்டாங்க.
இப்படி தாவேகாவுடைய வாய்களை திறந்து விட்டது தவெக.
ம்.
தவெக இன்னும் அந்த வாய்களை வைத்து எவ்வளவு பேர் ட்ரோல் வாங்க போறேன்னு தெரியல. ஆனா கமெண்ட்களை போய் பார்க்கும்போது மணிக்கா இருக்கட்டும், ராஜ்மோகனா இருக்கட்டும், அண்ணா உங்களை தான் அண்ணா நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், உங்களை பார்க்கும் போது எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குது, வாங்க அண்ணா வாங்க அண்ணா அங்க பேசுவோம் அப்படின்ட்டு இப்படி வாயை வைத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க தாவேகாக்காரங்க.
காத்து கொண்டிருந்தோம். வாங்கண்ணா, இதே வாயை வச்சுட்டு டிவி டிபேட் ஷோக்கு வாங்க, அங்க பேசுவோம். ம்.
இன்னும் என்னென்ன பேச போறாங்க, இன்னும் நாட்டுடைய பிரச்சனைகளையும் நாட்டுடைய நலத்திட்டங்களை பத்தியும் இன்னும் கொஞ்சம் நல்ல தவெகவை சார்ந்த மணியும் நலன்களை பத்தி மக்களுடைய பாதுகாப்பை பத்தி ரொம்ப விழிப்புணர்வா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, நாட்டோட நலன்களை பத்தி. ம். ஓகே.
பரவாயில்ல, கொஞ்சம்னாவது ஒத்துக்கிட்டாங்க, அந்த அளவுக்காவது பேசியிருக்காங்க.
ம்.
ஒத்துக்கலாட்டி கூட இந்த தப்பு எங்களாலதான் நடந்திருக்கும் போல, நடந்தது லைட்டா நடந்துருச்சு, அடுத்ததுலயா பார்ப்போம்.
ம். ம்.
இது இப்ப 40 பேர் இல்லாம ஒரு 5 பேரோ 3 பேரோ காலியா இருந்தா இது இதெல்லாம் ஒரு கூட்டத்துல இதெல்லாம் நடக்கிறது தானே, இதெல்லாம் திருவிழாக்கள்ல நடக்கிற சிறு பலிகள் இது அப்படின்ட்டு போயிட்டே இருந்திருப்பானுங்க.
கண்டுக்கவே மாட்டேன்னு போதுங்க. ம்.
ஓகே, ஷோ முடிச்சுக்கலாம்.
வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம வாய்ஸ் ஆஃப் லோனுக்கு.
பை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.